உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான அந்த மூன்று நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த இந்த மூன்று நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் இருபத்தொன்பதே வந்தாச்சு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது ரெண்டு பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி அஞ்சு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் வீடு முயற்சிங்கிற இடத்துல மூன்று முத்தாய்ப்பான ஐந்து முத்தாய்ப்பான கிரகங்கள், ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் ராகு, சுக்கிரன், புதன் எல்லாருமே இருந்தா என்ன ஆகும்? எட்டு குடையவன் சூரியன். அந்த எட்டு குடைய சூரியனுக்கு ஜென்ம எதிரி யாருன்னா உங்களுடைய ரெண்டு கூடிய தனாதிபதி சனி. உங்களுடைய ஐந்து குடையவன் யாரு? சுக்கிரன். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு உங்களுடைய ஆறு குடையவன் யாரு? புதன். யோகாதிபதி சுக்கிரனோடு அவனுக்கு ஆகவே ஆகாத புதன். தனாதிபதி சனியோடு அவனுக்கு ஆகவே ஆகாத சூரியன். இது என்னையா காம்பினேஷன் இது? நீங்க எப்படி கூப்பிட்டுருக்கீங்கன்னா, இவனை கூப்பிடுறீங்க அவனோட எதிரி, இவனை கூப்பிடுறீங்க இவனோட எதிரி, எல்லாரையும் ஒரே வீட்டில் உட்கார வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இவன் இவனை திட்டிக்கிட்டே இருப்பான், இவன் இவனை திட்டிக்கிட்டே இருப்பான், இவங்களே பிஸியாகவே இருப்பாங்க. யோ என்ன ஏதாவது ப்ளஸ் பண்ணுங்கடா, நீங்கள் வந்தது என்ன ப்ளஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் அடிச்சுக்கிறதுக்காடா? அப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, இவங்க எல்லாருமே மூன்றாம் வீட்டில் மறைந்து விடுகிறார்கள். இதுதான் இதில் ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். சந்தோஷம், நீங்கள் எல்லாம் எதிரிங்க தான், ஆனால் எல்லா எதிரியும் மூன்றாம் வீட்டில் மறைந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு சூப்பரான பாயிண்டே. இவங்க எல்லாம் இருந்து இல்லாதது போல தான் கணக்கு, உங்களுக்கு எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் சண்டையே போட்டுக்கிட்டாலும் அந்த சண்டை உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனை தான் உங்களை ஒரு ஃபேக் ஃபியர்லேயே வச்சுருக்கும்.